Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ பாருங்கள், இந்த கோடை காலத்தில் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் எவ்வளோ மல்லி செடி வந்து எவ்வளோ பூ பூக்குது அப்படின்றத பார்க்கலாம். மற்ற செடிகளும் வந்து நம்ம அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். இந்த கோடையில் பாருங்கள், அந்த மல்லி, நித்திய மல்லி, ஜாதி மல்லிலாம் நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு பூக்களை கொடுக்கும். இந்த வாரம் ஃபுல்லாக நான் வந்து பூக்கள் அறுவடைன்னு சொல்லலாம். தினம் தினம் எனக்கு வந்து சூப்பராக வந்து நிறைய மொட்டுகள் வச்சு நல்லா பூ பூக்குது பாருங்கள். இந்த செடி வந்து ஆரம்பத்தில் நிறைய பூக்களை கொடுத்தது. அப்படியே ஒரு வகையில் வந்து ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி என்னாச்சுன்னா அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இலைகளெல்லாம் கொட்டி போய் வெறும் குச்சி மட்டும் தான் இருந்தது. அது என்ன அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. செடி இறந்துருமா நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் சரி டக்குன்னு வந்து என்ன பண்ணேன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டேன். அந்த காஞ்சி போன இலை கிளைகள்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அந்த இலைகள் எல்லாமே கொட்டிடுச்சு. கொட்டிட்டு நமக்கு பாருங்கள், இப்போ புது இலைகள் தான் எல்லாமே வந்திருக்கு. கட் பண்ணிவிட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சோண்டு வந்து ஒரு கைப்பிடி மண்புழு உரம் போட்டு விட்டேன். இப்போ பாருங்கள், தினம் தினம் வந்து நல்லா சூப்பராக வந்து பூக்கள் பூத்துட்டே இருக்குது. எப்போவுமே வந்து நம்ம எந்த உரம் கொடுத்தாலுமே இந்த மண்ணை வந்து நல்லா கொஞ்சம் கெ கிளறி விடணும். பாருங்கள், மண் பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் நல்லா காஞ்சி போயிருக்கு. நம்ம வந்து காய விட்டு காய விட்டு தான் நம்ம வந்து தண்ணி எப்பயுமே ஊற்றணும். தண்ணி வந்து சொத சொதன்னு எப்போவுமே ஊற்றிட்டு இருக்கக்கூடாது. செடிகள் வந்து தண்ணி அதிகமாக ஊற்றினாலும் அதனால் பாதிப்படையும். இப்போ இந்த கோடை காலத்தில் செடிகள் வளர்த்து வளர்க்குறதுன்றது ஒரு சவாலான விஷயந்தான். ஏன்னா தோட்டத்தில் எவ்வளோ உரம் கொடுத்து என்ன மண் பண்ணாலும் அந்த வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனாலே சில செடிகள்லாம் வந்து இறந்து போகுது. இங்கே வந்து ஆடி பட்டத்துக்கு நம்ம வந்து விதைகள் நிறையா போட்டுக்கலாம். இப்போ இருக்கிற செடிகளை மட்டும் நம்ம வந்து பார்த்து வளர்த்தாலே போதும். மல்லி, நித்திய மல்லி, ஜாதி மல்லிக்கெலாம் வந்து நம்ம கொஞ்சம் உரம் கொடுத்து லைட்டாக நம்ம வந்து அதை பழைய கிளைகளை கட் பண்ணி விட்டோம்னா இப்போ நிறையாவே உங்களுக்கு வந்து பூக்களை கொடுக்கும். என் தோட்டத்தில் பாருங்கள், இப்போ வந்து ரோஜா மல்லி வந்து சூப்பராக இப்போ வந்து பூக்க ஆரம்பிச்சிருக்குது. அது வந்து இப்போ வந்து மொட்டு தான் வச்சுருக்குது. இன்னும் வந்து நல்லா பெருசாக பூக்களை பூக்கும் போது நான் உங்களுக்கு வீடியோ சேர்த்து போடுறேன். பாருங்கள், டெ டெய்லியுமே எனக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஒரு முழத்துக்கிட்ட எனக்கு மல்லி செடி பூக்களை கொடுக்குது. இந்த இருவாச்சி மல்லி, இந்த பெரிய மல்லி, இந்த ராமர் பானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி மல்லிலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பூத்துட்ருக்குது. நான் வந்து காலையில் பூத்ததுக்கப்புறம் தான் வந்து பூக்களை பறிப்பேன். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நல்லா வாசமாக இருக்கும். மேலே தோட்டத்தில் வந்து நம்ம இருக்கும்போது நமக்கு வந்து சூப்பராக நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காகவே நான் காலையில் தான் வந்து செடிகளை வந்து பூக்களை பறிக்கிறது. அடுத்தது பாருங்கள், இன்றைக்கி கனகாம்பரமும் கொஞ்சம் இருந்தது, அதையும் நான் பறிச்சுக்கிட்டேன். அடுத்த நாள் பாருங்கள், நிறைய மொட்டுகள் வச்சு பூ கொடுத்தனால பூக்கள் சைஸ்லாம் கொஞ்சம் அப்படியே கம்மியாக இருக்குது. நம்ம இப்போ திருப்பி நம்ம வந்து ஒரு உரம் கொடுத்துக்கலாம். பத்து நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம வந்து ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும் செடிகளுக்கு. அப்போ தான் நல்லா வந்து பூக்களும் பூக்கும், காய்களும் காய்க்கும். இப்போ நம்ம தோட்டத்தில் காய்கள் செடிகளெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. நான் இதுக்கப்புறம் தான் இப்போ விதைகள்லாம் போட்டிருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்து வருது. அது வளர்ந்து வந்ததுக்கப்புறம் நமக்கு அறுவடை கொடுக்கறதுக்கு இன்னும் வந்து நமக்கு ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட ஆகிடும். மிளகாய் மட்டும் இப்போ நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்குது. இப்போ கத்திரிக்காய் செடி எல்லாமே அந்தளவுக்கு இல்லை. பாருங்கள், மண்புழு உரம் வந்து நான் ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்தேன். இப்போ நம்ம எல்லா செடிக்குமே வந்து ஒரு ஒரு கைப்பிடி போட்டு விடலாம்.
எப்பயுமே வந்து நம்ம வந்து தொழு உரமும் நம்ம வந்து போட்டு விடலாம். தொழு உரம், மாட்டு எரு, மண்புழு உரம் இது இது எல்லாமே நம்ம போடலாம். இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ மண்புழு உரம் மட்டும் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு கைப்பிடி போட்டு போட்டு விடுறேன். நம்ம வந்து பூக்கள் செடி, காய்கள் செடி எல்லா செடிக்குமே நம்ம வந்து போடலாம். இந்த கத்திரிக்காய் செடி பாருங்கள், ஒரு நாலஞ்சு நாற்று நான் எடுத்து மாற்றி வச்சேன். இதில் அதில் ஒன்றே ஒன்று தான் வந்து கொஞ்சம் தப்பிச்சு வளர்ந்து வருது, மற்றது எதுவுமே வளர்ந்து வரல. அதேமாதிரி வெண்டை செடி நான் எல்லாமே மாற்றி வச்சது எல்லாமே வீணாக போயிடுச்சு, வேர் பிடிச்சி வளரவே இல்லை. எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுட்டு இப்போ மண்கலவை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற மற்ற செடிகளுக்கும் நம்ம வந்து உரம் கொடுத்துடலாம். எல்லா செடியுமே பாருங்கள், இந்த சாமந்தி எல்லாமே வந்து சுத்தமாக வந்து எனக்கு கருகி போயிடுச்சு. எல்லாத்தையும் இப்போ நான் எடுத்து போட்டுட்டு அதிலேருந்து முளைச்சி வந்ததை மட்டும் நான் இப்போ வந்து ரீபாட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கனகாமரம் செடி இப்போ நல்லா சூப்பராக வந்து பூத்துட்டு இருக்குது. மிளகாய் செடியெல்லாம் பாருங்கள், நம்ம தோட்டத்தில் வந்து மிளகாய் நாற்று வந்து நிறையா வந்து நம்ம நாற்றுக்கள் தானாகவே வளர்ந்து போயிருக்கு. அதில் நான் வந்து இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, ஒவ்வொரு தொட்டிலையுமே வந்து ஒரு நாலு நாலு மிளகாய் செடி வந்து இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மண்கலவை ரெடி பண்ணி ஒரு பத்து நாள் கிட்ட ஆகுது. அதுக்கு மேலேயே நான் கொஞ்சோண்டு உரம் போட்டு விட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த மிளகாய் நாற்றை எடுத்து நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து செடியை மாற்றி வைக்கிறதோ செடி வைக்கிறது இருந்ததுன்னா நீங்கள் வந்து சாயந்தர டைமில் வைங்க, காலையில் வைக்காதீங்க. ஏன்னா வெயில் வந்து ரொம்ப ஓவராக இருக்கிறதுனால செடிகள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இதை வந்து நம்ம இப்போ சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல் தான் நான் மாற்றி வைக்கிறேன். அதிலே பாருங்கள் எவ்வளோ வெயில் பாருங்கள். மண்புழு உரத்தை நல்லா போட்டு நல்லா மேலோட்டமாக போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நான் வந்து மிளகாய் செடியை எடுத்து வைக்க போகிறேன். ஏன்னா வந்து ஒரே தொட்டியில் வந்து நாலஞ்சு செடி இருந்துச்சுன்னா அந்த தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு வளர்ச்சி ரொம்ப பாதிக்கப்படும். மிளகாய் செடியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த வாட்டர் கேன்லனா ஒரு செடி வைக்கலாம், சூப்பராக வளர்ந்து வரும். நல்லா நிறைய நமக்கு ஈல்டு கொடுக்கும். நம்ம ரெண்டு மூணு செடி வச்சு வளர்க்குறதுனால தான் நமக்கு வந்து ஈல்டு கம்மியாக இருக்குது. அதே மாதிரி மண்ணும் வந்து நான் இப்போ வந்து பழைய மண்ணை தான் வந்து நான் அப்படியே வந்து அதை உரம் கலந்து கலந்து நான் போட்டு விட்டுருக்கேன். அந்த மண்கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த மண்கலவையில் வந்து இப்போ வந்து நான் மிளகாய் நாற்றை வைக்க போகிறேன். அதிலே பாருங்கள், ஒரு மஞ்சள் வந்து ஒன்று வளர்ந்து போயிருக்கு, குட்டியாக ஒன்று. அதை எடுத்து நம்ம அதிலே வச்சு விட்டுடலாம். மஞ்சள் இப்போ நம்ம வச்சோம்னா அது நல்லா வளர்ந்து வர்றதுக்கு நமக்கு வந்து ஒரு எட்டு மாதம் தேவைப்படும். பொங்கலுக்கு நம்ம வந்து சூப்பராக நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த சின்ன தொட்டியில் ரெண்டு மிளகாய் இருக்குது, ரெண்டுமே சூப்பராக வந்துட்டுருக்குது. இருந்தாலும் நமக்கு காய்கள் கொடுக்கறதுக்கு நமக்கு அந்த தொட்டி பத்தாது. நான் ஒன்றை எடுத்து நான் இப்போ இந்த பெரிய தொட்டியில் வச்சிடுறேன். மிளகாய் நல்லா வந்து வெயில் தேவைப்படும், நல்லா வெயிலில் வைக்கலாம். வெயில் தாங்கி வளர்கிற செடி தான் வந்து மிளகாய் செடி. மிளகாய் கத்திரிக்காய்லாம் நல்லா வெயில் நல்லா தாங்கி வளரும். இருந்தாலும் நம்ம வந்து அதை தன் பெரிய தொட்டியில் வைக்கணும். அப்போ தான் நிறைய நம்ம வந்து ஈல்டு எடுக்க முடியும். பெரிய தொட்டினா வந்து ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டு சைஸுக்கு ஒன்பதுக்கு ஒன்பது கூட வந்து வச்சு வளர்க்கலாம். காய்கறிகள்லாம் வந்து நமக்கு அது போதுமானதாக இருக்கும்.
பாருங்கள், இப்போ வந்து நம்ம வச்சு விட்டுட்டோம். அடுத்ததுலேயே வந்து நான் ஒரு மிளகாய் வைக்க போகிறேன். இப்போ மிளகாய் நாற்று தான் வந்து நம்ம தோட்டத்தில் நிறையா வந்து இருக்குது. கொஞ்சோண்டு நம்ம வந்து மண்புழு உரம் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த தொட்டியில் வந்து நாலு செடி வச்சுருக்கிறேன். நாலுமே நல்லா வளர்ந்து போயிருக்கு. அந்த நாலுத்தில் வந்து நம்ம ஒன்றை மட்டும் விட்டுட்டு மீதி மூணு நம்ம வந்து பிடுங்கி எடுத்து நம்ம இப்போ வேறு ஒரு தொட்டியில் மாற்றி வச்சுக்கலாம். இது நமக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு மாதத்துல வந்து நமக்கு ஈல்டு கொடுக்கும். ஆடி மாதத்துக்கு நம்ம திருப்பி வந்து நம்ம மண்கலவை ரெடி பண்ணி செடி வந்து நம்ம விதை போட்டுக்கலாம். புதுசாக நம்ம வந்து விதை போட்டுக்கலாம். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஒரு திட்டமிட்டு நான் வந்து விதைகளை போட போகிறேன். நமக்கு காய்கறி வந்து நமக்கு தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி ஒரு ஐடியா பண்ணி போட போகிறேன். அதை நான் வந்து அட்டவணையெல்லாம் போட்டு நான் போட போகிறேன். அது எப்படி போடுறேன் அப்படின்றத உங்கள்கிட்ட வீடியோஸ் எடுத்து போடுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து அதை தயார்படுத்திக்கிறேன். தயார்படுத்திட்டு நான் போட்டுட்டு அது எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் வந்து அதே மாதிரி உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு நான் வந்து அதை எப்படி போடுறேன் அப்படின்றத வீடியோஸ் எடுத்து போடுறேன். பாருங்கள், மிளகாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த கோடை காலத்தில் நல்லாவே சூப்பராக நமக்கு ஈல்டு தரும். தக்காளி எல்லாம் நம்ம தோட்டத்தில் வந்து எல்லாமே குறைஞ்சிருச்சு. இப்போ தக்காளி செடியே ஒன்று கூட இல்லை. அதே மாதிரி கத்திரிக்காவும் வந்து இப்போ தான் வந்து நம்ம நாற்று போட்டு எடுத்து வச்சதெல்லாம் ஒன்று மட்டும் தான் வளர்ந்து வருது. கத்திரிக்காய் செடி நம்மக்கிட்ட இப்போ தோட்டத்தில் இல்லை. வெண்டையும் வந்து போட்ட வெண்டைகள் எல்லாமே வந்து அந்தளவுக்கு ஈல்டு கொடுக்கல. நான் அதனால் பிடுங்கி போட்டுட்டேன். பாருங்கள், இப்போ நம்ம எல்லாம் வச்சு விட்டுட்டு மற்ற செடிகளுக்கும் நம்ம வந்து கிளறி விட்டுட்டு கொஞ்சம் உரம் கொடுத்துடலாம். இந்த மண்புழு உரம் பத்து கிலோ வந்து என் தோட்டத்துக்கு பத்தவே இல்லை. ஒவ்வொரு கைப்பிடி தான் போட்டு விடுறேன். இப்போ திருப்பி நம்ம வந்து ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் இன்னும் ஒரு பத்து கிலோ வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஒரு உரம் போட்டுக்கலாம். உரத்தெல்லாம் போட்டு விட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நம்ம வந்து வெயிலாக இருந்தாலும் நம்ம வந்து தொடர்ந்து ஊற்றிட்டே இருக்கக்கூடாது. ஒரு நாள் விட்டு ஒன் டே விட்டு நம்ம ஊற்றலாம். செடிகள் வந்து வாட்டமாக இருந்துச்சுன்னா நம்ம தண்ணி தெளித்து விடலாம். மேலே தண்ணி நம்ம அடியில் ஊற்றுறத விட நம்ம செடிகளுக்கு மேலே தெளிக்கும் போது தான் வந்து அந்த செடிகள் எல்லாம் வந்து கொஞ்சம் புத்துணர்ச்சியோடு காணப்படும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும். அதுக்கும் வந்து ஒரு புத்துயிர் வந்த மாதிரி இருக்கும் செடிகளுக்கு. இப்போ இந்த தொட்டிலே வந்து ஒரே ஒரு மிளகாய் செடி தான் இருக்குது. இந்த மிளகாய் நாற்று எடுத்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். மிளகாய் நாற்று மட்டும் இப்போ நம்ம தோட்டத்தில் ஒரு பத்து செடிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து இப்போ தேமோர் கரைசல் வந்து நம்ம தெளித்து விட்டோம்னா அந்த பூக்கள் வச்சு நல்லா காய் காய்க்கிறதுக்கு நமக்கு இப்போ அது வந்து ஹெல்ப் பண்ணும். வேப்பம் புண்ணாக்கு மட்டும் நான் வந்து வாங்கிட்டு வந்து போடலை, வந்து வாங்கிட்டு வந்து போடணும். வேப்பம் புண்ணாக்கு நம்ம வாங்கிட்டு வந்து செடிகளுக்கு போடும்போது இந்த பூச்சிகள்லேருந்து நம்ம செடியை வந்து காப்பாற்றிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா செடியுமே நான் வந்து உரம் போட்டு விட்டுட்டேன். நம்ம தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இந்த வீடியோஸ் நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோஸில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங். இப்போ தான் என் வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் friends. Thank you friends, thank you for வாட்சிங்.